கடந்த சில மாதங்களாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீதும் அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதன் பின் செங்கோட்டையன் வகித்து வந்த அத்தனை பதவிகளை பறித்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தார். இதன் பின் தேவர் ஜெயந்தியின் போது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருடன் செங்கோட்டையன் தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இதன் பின் செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தார். இந்த நிலையில் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதில் செங்கோட்டையன் பேசுகையில், அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பின் எடப்பாடி பழனிசாமியால் ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெற முடியவில்லை. எம்ஜிஆர் தோல்வியை சந்திக்காதவர். ஜெயலலிதா ஒருமுறை தோல்வியடைந்தால் மறுமுறை வெற்றியை பெறுபவர். எடப்பாடியால் வெற்றியை பெற முடியவில்லை என்பதாலேயே பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறினேன். ஆனால் சர்வாதிகார போக்கில் யாரை வேண்டுமானாலும் நீக்கலாம் என்ற நிலையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். விதிகளின் அடிப்படையில் என்னை நீக்கவில்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசித்து முடிவெடுக்க உள்ளேன். என்னை திமுகவின் பி டீம் என்கிறார். யார் திமுகவின் பி டீம் என்பது அனைவருக்கும் தெரியும். நான் திமுகவின் பி டீம் இல்லை. ஜெயலலிதா வாழ்ந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை குறித்தும் குரல் கொடுக்காதது ஏன்? எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன்னாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்தியூர் தொகுதி தோல்விக்கு எனது துரோகம்தான் காரணம் என்கிறார் எடப்பாடி. யார் துரோகம் செய்தார்கள் என்பதை ஆதாரத்துடன் வெளியிட உள்ளேன். ஆட்சியை காப்பாற்றிய பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியவர் எடப்பாடி பழனிசாமி. துரோகத்திற்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் அதனை எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தற்காலிக பொதுச் செயலாளர் என்றும் கூறிய செங்கோட்டையன் கட்சியிலிருந்து தன்னை நீக்கியதை எதிர்த்து வழக்கு தொடர்வேன் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், அதிமுகவுக்காக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக என்னை அர்ப்பணித்துள்ளேன். என்னை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை அறிந்து வேதனை அடைகிறேன், மன வருத்தம் அடைகிறேன். கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கு முன்பாக என்னிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கலாம். சர்வாதிகார போக்குடன் என்னையே கட்சியிலிருந்து நீக்கம் செய்துள்ளார். இ பி எஸ் அதிமுகவிற்கு வருவதற்கு முன்பே நான் எம்எல்ஏவாகவும் மாவட்ட செயலாளராகவும் இருந்துள்ளதாக செங்கோட்டையன் தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.